நான் உங்களை லவ் பண்றேன்.
என்ன மேடம் பேசுறீங்க நீங்க?
ஆமா சண்முகம், உங்களை தான் நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க?
மேடம், நீங்க கோபுரத்துக்கு மேல இருக்கிற கலசம், நான் கோயிலுக்கு வெளியில இருக்கிற வாசப்படி. நானும் நீங்களும் ஒரு நாளும் ஒன்னா சேர முடியாது மேடம். உங்க ஸ்டேட்டஸுக்கும் படிப்புக்கும் அழகுக்கும் அறிவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமே இல்லையே. உங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் வர்றதுக்கு நான் காரணமா இருந்திருந்தேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
சண்முகம், சொன்னா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டேட்டஸ், இந்த படிப்பு இதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்ல. ரெண்டு மனசு ஒன்னா சேர இதெல்லாம் தடையா இருக்கவே முடியாது. நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
நீங்க மட்டும் ஆசைப்பட்டா போதுமா மேடம்? நானும் ஆசைப்படணும்ல. எனக்கு உங்க மேல அப்படி ஒரு எண்ணமே இல்லை.
இல்ல, உங்க மனசுல உள்ளதை நீங்க மறைக்கிறீங்க.
அப்படிலாம் எதுவுமே இல்லை மேடம். நான் உங்களை விரும்பலை. உங்க மேல எனக்கு எந்த லவ்வுமே இல்லை. நான் உங்க மேல வச்சிருக்கிறது என்னைக்குமே மரியாதை மட்டும்தான். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்குங்க. நான் வரேன் மேடம்.
இந்த விஷயத்தை யார்கிட்ட பேசணும்னு எனக்கு தெரியும்.